அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தி நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. நாளைய தினம் இந்த மாதத்தோட இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம். இந்த மாசத்துல இரண்டு முகூர்த்தங்கள் இருக்குது. அதுல முதல் முகூர்த்தம் முடிஞ்சிருச்சு. அடுத்த முகூர்த்தம் வந்து நாளைய தினம் காலையிலே வருகின்றது. ஸோ நீங்க போன முகூர்த்தத்துல பணம் எடுத்து வச்சிருந்தா ஓகே. இன்கேஸ் நீங்க மறந்துருந்தீங்கன்னா நாளைய தினத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. ஏன்னா இது கந்த சஷ்டி மூன்றாம் நாள் வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையில இந்த மைத்ரேய முகூர்த்தம் அமைந்திருப்பதால முருகனை வேண்டி நம்முடைய கடன் சுமை சீக்கிரமா தீரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்க கவர்ல பணத்தை எடுத்து வைக்கலாம். நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம கவர்ல என்னென்னலாம் வைக்கணும்னு. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பத்து ரூபாய் நோட்டை மட்டுமாவது அந்த கவர்ல வைக்கணும். அது கூடவே கடன் தீரணும் அப்படின்னு அந்த பிரியாணி இலையில எழுதுங்க. கவுண்ட் ஃப்ளோ அப்படின்ற ஒரு பேப்பரும் அதில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரம் ஒரு துண்டு அந்த கவரில் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. வாசனை நிறைந்ததாக இருக்கணும். ஏன்னா பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் இடங்களிலும் வந்து வாசனை நிறைந்த பொருட்களை நம்ம வைக்கும் பொழுது அந்த தன ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். அந்த கடன் தீருவதில் வந்து சில பேருக்கு காலதாமதமாகலாம், சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக அந்த கடன் தீர்ற மாதிரி அமையும். ஸோ வந்து நீங்கள் விடாமல் தொடர்ந்து இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கிட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நாளை வெள்ளை மொச்சை வைத்து அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு ஏற்றி சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம ஒன்று சேர வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு பணப்புழக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த அகலுக்கு கீழே வச்ச ம மொச்சையை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சமைச்சு அதை வந்து சாப்பிடலாம். சரிங்களா? சில பேர் அதை வேக வச்சு தேன் கலந்து சாப்பிடுவாங்க. ம தாயாருக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேற எந்த சமையலை கூட நீங்கள் அந்த வெள்ளை மொச்சையை பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் கருப்பு மொச்சையை பயன்படுத்தலாமான்னு கேட்குறீங்க. அதை மாதிரி அவ கட்டாயம் செய்யவே கூடாது. வெள்ளை மொச்சையை மட்டும்தான் பயன்படுத்தணும். அதே போல் நீங்கள் வெள்ளை மொச்சை இல்லை, நான் சாதாரண விளக்கு தான் ஏற்ற போகிறேன் அப்படின்னா கூட நீங்கள் டைமண்ட் கற்கண்டு மூன்றோ ஐந்தோ அப்படிங்கிற எண்ணிக்கையில் எண்ணெயிலேயோ அல்லது நெய்யிலையோ அந்த விளக்குல போட்டு நீங்கள் ஏற்றுங்க. உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது சீக்கிரமாக தீரும். இப்போ என்ன டைமு, அந்த நாற்பத்தி மூணு நிமிடங்கள் என்ன டைம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நாளைய தினம் விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஏழு நாற்பத்தி நாலு மணி முதல் ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணி வரை. ஸோ எல்லாருமே வேலைக்கு போகக்கூடிய ரொம்ப பிஸியான டைமாக இருக்கும். நீங்கள் இப்போவே ஏதாவது ரிமைண்டர் மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் செலவு செய்து சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா உங்கள் பூஜை அறைக்கு போய் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த ரூபாயை எடுத்து கவரில் வைங்க. இல்லை என்கிட்ட சஃபிஷியன்ட் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரில் போயும் கொடுக்கலாம், அல்லது ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணுறதுனா பண்ணலாம், ரொம்ப நல்லது. சில பேர் பேங்க்கில் லோன் அமௌண்ட் ப்ரீ க்ளோஷர் பண்ணலாமான்னு கேட்குறாங்க, அதையும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ மொத்தமாக நூற்றி முப்பத்தோரு நிமிடங்கள் இருக்குது. அதில் மையப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தி மூணு நிமிடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எட்டு இருபத்தி ஏழு மணி முதல் ஒன்பது பத்து மணி வரை இருக்கிறது. ஸோ கூடுமான வரை இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.